தினக்காற்று செய்திகள்.
இன்று பொங்கல் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவிலே விருதுநகர் மாவட்டம் இன்னைக்கு விவசாயம் பொய்த்து போய் கொண்டிருப்பதற்கும் இங்கு இருக்கக்கூடிய ஆறுகளும் ஏரிகளும் கம்மாய்களும் காய்ந்து கொண்டிருப்பதற்கான காரணம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு அழகர் அணை திட்டத்தை நிறைவேற்றாமல் கிட்டத்தட்ட ஒரு 80-90 ஆண்டுகளாக தாமதம் செய்து கொண்டிருக்கிறது. அதோடு செண்பகவல்லி கால்வாயிலே தமிழ்நாட்டினுடைய உரிமை நீரை பெறாமல் விட்டதால் விருதுநகர் மாவட்டம் இன்று வறட்சி மாவட்டமாக மாறியிருக்கிறது. அச்சன் கோவில் பம்பாரையும் இணைத்து அதை வைப்பாரோடு இணைக்கும் போது இந்த விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் உள்பட்ட அனைத்து மாவட்டங்களும், ராமநாதபுரம் மாவட்டம் வரை அனைத்து மிக செழிப்பாக இருக்கும். கேரளாவில் ஆற்றிலே சென்று கலக்கக்கூடிய, கடலிலே சென்று கலக்கக்கூடிய 2500க்கு மேற்பட்ட டிஎம்சி நீரில் ஒரு 110 டிஎம்சி நீரை இந்த ஆறுகளின் மூலமாக இங்கே திருப்பினால் விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், எல்லா மாவட்டங்களும் விவசாயத்திலே மிகுமாய் செழித்து வளரும், தண்ணீர் பஞ்சமும் தீரும், வறட்சியும் நீங்கும். ஆக இந்த மூன்று கோரிக்கைகளை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இந்த அனைத்து மாவட்ட விவசாயிகளையும் ஒருங்கிணைத்து தொடர்ச்சியாக அரசுக்கு கவனப்படுத்தி திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் முழுமையான முயற்சி எடுக்கும் என்பதை இந்த பொங்கல் விழாவின் சார்பிலே அரசுக்கு கோரிக்கையாக வைத்து இந்த மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.